Hi friends, welcome to Mathumith NP channel. Today we are going to see திருக்குறள் அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து இரண்டாவது குறள்.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் நற்றார் தொழார் எனின்.
இப்போ இந்த குறளுக்குள்ள கதையை பார்க்கலாம். ஒரு கிராமத்தில் ஒரு அம்மாவும் ஒரு சின்ன ஒரு பாப்பாவும் இருந்தாங்க. அந்த அவங்களோட பாப்பா ஒரு இப்போ 11th முடித்து 12th போக போகிறாங்க. 11th exam கடைசி எக்ஸாமில் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது அப்போ அவங்க அவங்க அம்மாவுக்கு ஒரு வேலை பார்க்கணும். அப்போ என்ன பாப்பாவை கூப்பிட்டாங்க. வேலை பார்த்துதா என்ன பண்ணுற அப்படின்னு. அவங்க பாப்பா சொன்னாங்க, நான் வந்து படிப்பில் எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் நான் எந்த எக்ஸாம்லேயுமே நான் ஃபெயில் ஆனதில்லை, எல்லாத்தையுமே நான் பாஸ் தான் எடுத்திருக்கேன். அதனால நான் நல்லா மனப்பாடம் பண்ணி எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கடைசி எக்ஸாம்லேயும் என்னால் ஃபஸ்ட் ரேங்க்கு பாஸ் எடுக்க முடியும், அதான் நான் படிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்க, நீ என்ன தான் எல்லாத்தையும் ஃபஸ்ட் ரேங்க் பாஸ் எடுத்தாலும் அதுக்கு நீ படிக்கிறதுக்கு பிரயோஜனம் கிடையாது. கடவுளை எப்போ தான் நீ வணங்குறியோ அப்போ தான் நீ படிக்கிறதுக்கு பிரயோஜனம். நீ மனப்பாடம் பண்ணுறேன்னு சொல்கிற இல்லையா, அதை நீ உனக்கு மனப்பாடம் பண்ணாமல் டீச்சர் நடத்தும் போதே உனக்கு புரிஞ்சிடும். அந்த அளவுக்கு அப்படி நீ சாமியை கும்பிட்டேன்னா அந்த அளவுக்கு உனக்கு படிப்பு தருவார். நீ சாமியை கும்பிடலனா நீ படிக்கிற படிப்புக்கு பயனே கிடையாது, ஓகேவா அப்படின்னு அவங்க அம்மா அவங்க பொண்ணுக்கிட்ட சொன்னாங்க. இப்போது அவங்க அம்மாட்ட அவங்க அம்மா வந்து அந்த பொண்ணுகிட்ட அப்படி சொல்கிறாங்க. இப்போது இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது? நம்ம எவ்வளோ தான் படித்தாலும் அந்த படிப்புக்கு கடவுளை வணங்கினாதான் நம்ம படிக்கிற படிப்பு பயன், ஓகேவா? இதான் கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் நற்றார் தொழார் எனின் அப்படின்னு குறளுக்குள்ள அர்த்தம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye friends.